காந்தி ஜெயந்தியை ஒட்டி நெட்டப்பாக்கம் பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் மருத்துவமனை அருகில் JCM மக்கள் மன்றத்தினர் தூய்மை பணியில் ஈடுபட்டனர்.
காந்தி ஜெயந்தியையொட்டி நெட்டப்பாக்கம் பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் மருத்துவமனை அருகில் உள்ள குப்பைகளை அகற்றியும் சுகாதாரமற்ற இடங்களில் கிருமி நாசினிகள் தெளித்தும் JCM மக்கள் மன்றத்தின் உறுப்பினர்கள் ஒன்று கூடி சுத்தம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை JCM மக்கள் மன்றம் நெட்டப்பாக்கம் கிளையின் தலைவர் பூபதி ஏற்பாடு செய்திருந்தார்.
எல்லோரும் நல்ல எண்ணம், நல்ல குணம் எல்லா நாம அடைவோம்.
Mahatma Gandhiji Mahatma Gandhiji Mahatma Gandhiji
Jai! Jai! Jai!
அவர் ஒன்றும் இருக்கா? அவரு கவர் பத்தாது. இல்லை, கவர் பத்தாது, அதுதான் சொல்றேன்.